இது வந்து முக்கியமான மூன்று வழக்குகள். அதுல ஒரு வழக்குல தான் இவர் வந்து தண்டனை பெற்றிருக்காரு. அதுல மனைவியும் இவரும், அடுத்து மகன் தான். இப்ப குடும்பத்தோட அடுத்து அதுல அந்த வழக்கெல்லாம் வரும்போது குடும்பத்தோட உள்ள போயிருவாங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாசம் ஏழாம் தேதி மேல்பாதியில உள்ள திரௌபதி அம்மன் கோவிலுக்கு பூட்டு போட்டார். அத பூட்டு போட்டதே வந்து பொன்முடி தான். எவனாவது குறுக்க வந்தான்னா துப்பாக்கி எடுத்து சுடுன்னு சொன்னார். திமிரு ஆணவத்துல ஆடினார். திரௌபதி அம்மன்ட்ட போய் இவருடைய ஈன புத்தியெல்லாம் காமிச்சாரு. இன்னைக்கு வந்து அதனுடைய பலனை வந்து அனுபவிக்கிறாருங்கிறத நாம வந்து எடுத்துக்க முடியும். ஒரு கோவிலுக்கு பூட்டு போட்ட பொன்முடி அவர்களுக்கு இந்த நிலை என்றால் கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு கோவில இந்த வந்த உடனே இடிச்சு தள்ளுன முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு என்ன நிலை கிட்ட கூடி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இப்ப வந்து கோர்ட்டு சொல்லி உள்ள அந்த தீர்ப்பு வந்து பொன்முடியின் பொன்முடி அவர்களுடைய ஒரு வழக்குக்கான தீர்ப்பு தான். இந்த வழக்கு என்ன வழக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் திமுக ஆட்சியில பொன்முடி அவர்கள் வந்து உயர்கல்வித்துறை மற்றும் கனிம வளத்துறை அமைச்சராக இருந்தார். அந்த நேரத்துல அவர் வந்து அதாவது ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அளவுக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்திருக்காரு. இதுதான் அதுல இந்த வழக்கு. இதுலதான் அவரு அவரு அவருடைய மனைவி விசாலாட்சி இவங்க எல்லாம் வந்து முக்கிய குற்றவாளிகளாக இருந்து இந்த வழக்கு இவ்வளவு வருஷமா நடந்து இந்த வழ இதை வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த வழக்கை வந்து ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை தான் அந்த வழக்கை பதிவு பண்ணாங்க. அதுக்கு பிறகு அந்த வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வரும்போது அதுல வந்து இவங்க விடுவிக்கப்பட்டாங்க. யாரு? பொன்முடி அவருடைய மனைவி எல்லாம் விடுவிக்கப்பட்டிருந்தாங்க. அதனுடைய ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து மறுபடியும் அதுக்கு வந்து அப்பீலுக்கு போனாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து சென்னை ஹைகோர்ட்ல அப்பீலுக்கு போச்சுது. அந்த மேல்முறையீட்டு வழக்குல தான் இப்ப வந்து நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து இந்த தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. இதுல வந்து ஒண்ணு புள்ளி ஏழு அஞ்சு கோடி, அதாவது ஒரு ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து இவங்க வருமானத்துக்கு அதிகமா சேர்த்திருந்தாங்க. அது வந்து அறுபத்தி அஞ்சு புள்ளி ஒம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அறுபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் வந்து ஆஹ் இவங்க வந்து வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்காங்கிறதெல்லாம் நிரூபணம் ஆகியிருக்கு. அதனால இதுல வந்து இவங்க வந்து இப்ப தண்டனை வாங்கியிருக்காங்க. இந்த வழக்கு ஒண்ணு. ஆனா இது மட்டுமே அவருக்கு வழக்கு இல்லை. இது மாதிரி அவர் தொண்ணூத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் இருந்த திமுக ஆட்சியில வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக அவர் இருந்திருக்காரு. அந்த நேரத்திலையும் இவர் வந்து ஊழல் பண்ணியிருக்காரு. அது வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு. அதுல வந்து ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம் ரூபாய் அளவுக்கு வந்து வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்காங்க. அந்த வழக்கை தான் வந்து விழுப்புரம் கோர்ட்ல நடந்ததை வேலூர் கோர்ட்டுக்கு மாத்தி வேலூர் கோர்ட்ல வந்து இவரை விடுதலை பண்ணி அந்த விடுதலை பண்ணதை வந்து தானா சுயமோட்டோவில வந்து சென்னை ஹைகோர்ட் நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து இதை தானா எடுத்து ஆஹ் இப்ப அந்த நீதிபதி வந்து மதுரை ஹைகோர்ட்டுக்கு அவர் வந்து டிரான்ஸ்பர் ஆகி அங்க போயிருக்காரு. அந்த வழக்கு சம்பந்தமா சுப்ரீம் கோர்ட்ல போய் இதுல வந்து இதை எடுத்து தப்புன்னெல்லாம் சொல்லி வாரிக் பண்ணி அதை அந்த இதுல சுப்ரீம் கோர்ட் நீதிபதி வந்து திரு சந்திர தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் வந்து இது கடவுள் கிருபையால நடந்த ஒரு அதிசயம் இது, ஆஹ் யாரு ஆனந்த் வெங்கடேசன் இந்த தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்ததே ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம், இல்லைன்னா இந்த லஞ்ச ஊழல் பெயர் வழிகள் எல்லாம் தப்பிச்சிடுவாங்க சட்டத்துல இருந்து, அவர் எடுத்திருக்காரு, இது பெரிய விஷயம்னு சொல்லி இவங்க பொன்முடி தரப்பை வந்து காரி துப்பாத கூடயே ரிஜெக்ட் பண்ணி எல்லாத்தையும் அனுப்பி விட்டாங்க. அது இன்னும் நிலுவையில இருக்கு. இது போக இவர் வந்து கனிம வளம், அதாவது செம்மண் கொள்ளையில வந்து இவர் மட்டும் இல்ல, இவருடைய மகன் கௌதம சிகாமணியும் அதுல வந்து பங்கெடுத்து அவங்களும் இப்ப வந்து ஆஹ் அது அமலாக்கத்துறை மூலமாக அந்த ஒரு வழக்கு வந்து அது அது போயிட்டு இருக்கு. இது வந்து முக்கியமான மூன்று வழக்குகள். அதுல ஒரு வழக்குல தான் இவர் வந்து தண்டனை பெற்றிருக்காரு. ம அதுல மனைவியும் இவரும், அடுத்து மகன் தான். இப்ப குடும்பத்தோட அடுத்து அதுல அந்த வழக்கெல்லாம் வரும்போது குடும்பத்தோட உள்ள போயிருவாங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதுல அப்பீல் பண்ணுவாரு, அது வாய்ப்பு இருக்கு, அப்பீல் பண்ணுவாரு, அப்பீல் பண்ணி வருவாரு. ஆனாலும் விடுதலை ஆகிறது வந்து இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுறது வந்து அவ்வளவு சுலபம் கிடையாது, வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் இன்றைய நிலவரம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து நாம பார்க்கணும். இந்த வருஷம் ஜூன் மாசம் ஏழாம் தேதி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாசம் ஏழாம் தேதி மேல்பாதியில உள்ள திரௌபதி அம்மன் கோவிலுக்கு பூட்டு போட்டார். அந்த பூட்டு போட்டதே வந்து பொன்முடி தான். எவனாவது குறுக்க வந்தான்னா துப்பாக்கி எடுத்து சுடுலாம் சொன்னார். திமிரு ஆணவத்துல ஆடினார். திரௌபதி அம்மன்ட்ட போய் இவருடைய ஈன புத்தியெல்லாம் காமிச்சாரு. இன்னைக்கு வந்து அதனுடைய பலனை வந்து அனுபவிக்கிறாருங்கிறத நாம வந்து எடுத்துக்க முடியும். இதே பாருங்க, ஆறு மாசம் கூட ஆகல, ஜூன் மாசம் ஏழாம் தேதி மா அந்த வேலையை பண்ணினாரு. இன்னைக்கு வந்து டிசம்பர் மாசம் இருபத்தொன்னாம் தேதி, டிசம்பர் மாசம் பதினெட்டாம் தேதியே இவருக்கு சாவுமணி கொடுத்துட்டாங்க. அதாவது அதுதானே, அதாவது அதாவது இன்னைக்கு வந்து பத்தா இருப இருபத்தொன்னாம் தேதி, நேற்றைக்கு வந்து இருபதாம் தேதி சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சியோட சேர்ந்து இவரு குடும்பமே போக போகுது, கணவன் மனைவி அவ்வளவுதானே, சொத்து சேர்த்து எதுக்கு இதுங்க நீங்க? இப்ப இது அடுத்து வந்து மகனும் அடுத்து என்ன பின்னாடி வருவார். இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒரு கோவிலுக்கு பூட்டு போட்ட பொன்முடி அவர்களுக்கு இந்த நிலை என்றால் கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு கோவில இந்த வந்த உடனே இடிச்சு தள்ளுன முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு என்ன நிலை? கிட்ட கூடி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.